வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் பீர்க்கங்காய் தோலில் எவ்வாறு சம்பல் செய்வதென்று தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் பீர்க்கங்காய் நன்றாக கழுவி அதன் பின்னர் அதன் தோள்களை சீவி எடுத்து உப்பும் மஞ்சளும் போட்டு வெது வெதுப்பான நீரில் கழுவி எடுக்கவும். 5 அல்லது 10 நிமிடங்கள் ஊற வைத்து எடுத்தால் மிகவும் நல்லது. ஏனென்று சொன்னால் அதில் ஏதாவது கிருமிகள் இருந்தால் உப்புக்கும் மஞ்சளுக்கும் அந்த கிருமிகள் இல்லாமல் போய்விடும். பின்னர் அடுப்பில் சட்டியை வைத்து அதனுள் கொஞ்சம் எண்ணெயை விடவும். நான் சமையலுக்கு நல்லெண்ணெயை தான் பயன்படுத்துகிறேன். நல்லெண்ணெய் மரக்கறி சாப்பாடுகளுக்கு மிகவும் நல்லது. ஆகவே நான் நல்லெண்ணெயை பயன்படுத்துகிறேன். நீங்கள் cooking என்ன ஆயில் பயன்படுத்துகிறீங்களோ அதனை நீங்கள் பயன்படுத்தலாம். பின்னர் அதனுள் 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு வறுக்கவும். அது கொஞ்சம் வதங்கிய பின் அதனுள் 2 அல்லது 3 செத்த மிளகாய் போடவும். அது உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம். பெரிய வெங்காயம் இருந்தால் ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டு வதக்கவும், அல்லது சின்ன வெங்காயம் என்று சொன்னால் 10 அல்லது 15 போட்டு வதக்கலாம். பின்னர் அதனுள் ஒரு கட்டு கருவேப்பிலை போடுங்கள், அல்லது 5-10 இலைகளை போட்டால் நல்லது. பின்னர் அதனுள் 2 அல்லது 3 உள்ளியை போடவும், சிறிதளவு புளியை போடவும், ஒரு தக்காளி பழம் இவற்றையெல்லாம் போட்டு நன்றாக வதக்கவும். இவைகள் வதங்கி கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் கழுவி வைத்திருக்கும் பீர்க்கங்காய் தோலையும் போட்டு வதக்கவும். பின்னர் பீர்க்கங்காய் தோல் வதங்கி வரும்பொழுது அதன் அடுப்பை நிப்பாட்டி விட்டு உங்களுக்கு விருப்பமென்றால் மல்லி இலையை பயன்படுத்தவும், இல்லை என்று சொன்னால் விடவும். சில பேருக்கு மல்லி இலை பிடிக்காது, சில பேருக்கு மிகவும் மல்லி இலை பிடிக்கும். அதனால் உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் நீங்கள் மல்லி இலையை பயன்படுத்தலாம். தேங்காய் பூவும் நீங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போடலாம். நான் தேங்காய் பூ போடாமல் தான் இந்த சம்பளம் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இப்போ நீங்கள் என்ன செய்ய எல்லாத்தையும் வதக்கி எடுத்த பின் அதை ஒரு மிக்சி ஜாரில் அடித்து எடுத்தீங்கன்னு சொன்னால் சுவையான பீர்க்கங்காய் சம்பல் ரெடியாயிரும். இதை நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இது சோறு, இட்லி, தோசை, ரொட்டி இவற்றுக்கு பயன்படுத்தலாம். மிகவும் சுவையாக இருக்கும். நீங்கள் செய்து பார்த்துவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் தெரிவிங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.